இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு சீனில் வந்துட்டு அவனை அடிச்சதுமே கத்தி கீழே விழுகுது. அதை பார்த்தது எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னமோ தெரியாமல் மோதினே அப்படின்ற இங்கே எங்கே இருந்ததா வந்துச்சு கத்தி அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இவனை வந்துட்டு பிடிச்சிட்டு போங்க அப்படின்ற மாதிரி மீனாட்சி சொல்ல வேமா சரவணனை தட்டி விட்டுட்டு அந்த ரவுடி அங்கேருந்து ஓடிடுறேன். சரவணனு பின்னாடியே துரத்திட்டு போகிறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இனிமேல் சரவணன் பார்த்துப்பாமா, மாமா நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சரவணன் வந்துட்டு அந்த ரவுடியை துரத்திட்டே வர்றாங்க. ஒரு மரைசல் மாதிரி ஒரு இடம் இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி. அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு ரம்யாவுக்கு தான் கால் பண்ணுறேன். மேடம் என்னை காப்பாற்றுங்க மேடம், ஒரு சின்ன பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கேட்குறாங்க. நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறான். ஃபுல் உனக்குலாம் அறிவே இல்லையா, ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து கொண்டு வா, ஒரு விஷயத்தை கூட நீ சரியாக செஞ்சு முடிக்காத என்ன ஆளு மண்டையும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. சரவணன் வந்துட்டு என்ன இது இந்த பக்கம் தானே வந்தா திடீர்னு ஆளை காணும், ஒரு வேளை இந்த பக்கம் போயிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எட்டி பார்க்கும்போது சைடில் கீழே அவன் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. டேய் அப்படின்னு சொல்லிட்டு கத்த, மேடம் காப்பாற்றுங்க மேடம் ப்ளீஸ் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை காதில் வச்சுட்டு அவன் ஓடுறான். ஒரு முக்கில் வளையும் போது ஃபோனை வந்துட்டு அங்கே இருக்கிற ஒரு சந்தில் போட்டுட்டு அவன் மட்டும் ஓடி போக சரண் வந்துட்டு அவனை வந்துட்டு பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுமே டே ஏன்டா எதுக்குடா தப்பு பண்ணலன்னா என்னை பார்த்து பயந்து ஓடுற அப்படின்னு சொல்ல, இல்லை என்னை போலீஸ் ஸ்டேஷன் பிடிச்சிட்டு போயிருவீங்கல்ல அந்த ஒரு பயத்தில் தான் நான் ஓடினேன், என்னை விட்டுருங்க சார், தெரியாமல் தான் சார் பண்ணிட்டேன், சும்மா பணம் வசூல் பண்ணுறதா சார் என் வேலை, இப்படி பணத்துக்காக பண்ணிட்டேன் சார், விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்ல மறுபடியும் அவங்ககிட்ட இருந்து இந்த கெட்டு கெட்டா பணத்தை எடுக்கிறாங்க. நீ இங்கேருந்து பணம் எப்படிடா வந்துச்சு அப்படின்னு கேட்க, என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து கடன் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. பாக்கெட்டில் கத்தி, பையில பார்த்தா கட்டுக்கட்ட பணம், உன் மொழியே சரி கிடையாது, நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போயிடுறாங்க. செல்லுக்குள்ளே போட்டு அவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. உண்மையை சொல்லு, எந்த நோக்கத்தோட அவங்கள வந்துட்டு கத்தி எடுத்து குத்த பார்த்தியா சொல்லு, யார் சொல்லி இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்க, சார் நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க சார், நான் சும்மா தான் சார் மிரட்டினேன், அவங்க தான் சார் ஃபஸ்ட்டு என்னை மிரட்டினாங்க, ஏதோ ஒரு பந்தாக்காக மிரட்டிட்டேன், விட்டுருங்க சார், நீங்கள் ஏன் சார் என்னை நம்பவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி, இங்கே பாரு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவேன், உண்மையை சொல்லலைன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், தோலை உரிச்சு தனியாக தொங்க விட்டுருவேன், என்னை பற்றி தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு கார்த்தி வர்றாங்க. வாங்க கார்த்தி அப்படின்னு சொல்ல, சார் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்தேன் அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் ஒய்ஃப் வந்துட்டு மார்க்கெட் போயிருக்காங்க, போகிற வழியில் ஒருத்தன் கத்தியை காமிச்சு மிரட்டி கொலை பண்ண பார்த்துருக்கான். அது மட்டும் கிடையாது, என் ஒய்ஃபு குடிக்கிற ஜூஸில் வந்துட்டு ட்ரக்ஸ் வேற கலந்து கொடுத்துருக்காங்க. அது குடிச்சதுமே அவங்க என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வீட்டில் இருக்க பொருட்கள்லாம் தூக்கி போட்டு உடச்சி கண்ணா பின்னான்னு ஏதோ நடந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, என்ன கார்த்தி சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் பண்ண முடியுமா, உங்களுக்கு யார் மேலே சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்ல, எனக்கு எங்கள் அண்ணி ஐஸ்வர்யா மேலே சந்தேகம் இருக்குது, வீட்டில் ஒரு லேடி ரியான் இருக்காங்க, அவங்க மேலேயும் சந்தேகம் இருக்குது, ஆனால் கன்ஃபார்மாக தெரியல, அதனால தான் நீங்கள் ஏதாவது ஆக்ஷன் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்க, இன்னைக்கு கூட சேம் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அது வேற யார்ட்டையும் கிடையாது, உங்கள் அம்மா கிட்டே உங்கள் அண்ணிக்கிட்டேயும் தான், அவனை கூட பிடிச்சிட்டு வந்து இந்த செல்லுக்குள்ளே போட்டிருக்கேன், அவனான்னு கொஞ்சம் அடையாளம் காட்டுங்க அப்படின்னு சொல்ல, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அவன் கீழே தலையை தொங்கப்பாட்டமானவே உட்காந்துட்டு இருக்க, கரெக்டாக வந்துட்டு நிமிர்ந்து பார்க்குறான். அப்போ வந்துட்டு கார்த்தி யோசித்து பார்க்குறாங்க, இவனே தான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் தான் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்லிட்டு இருக்க, அந்த திக்கா வந்துட்டு ரம்யா வந்துடுறாங்க. வந்து இவங்க எல்லாரும் ஒன்றா நிற்கதை பார்த்ததுமே நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்குறாங்க. ரம்யா வந்துக்கிட்டு மழுப்பிக்கிட்டே என்ன சொல்லன்னு தெரியாமல் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, ஒரு ரவுடி வந்துட்டு கத்தியை காமிச்சு மிரட்டி என்கிட்ட வந்துட்டு பணத்தெல்லாம் வாங்கிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனை பார்க்குறாங்க. அப்படியே சொல்லு அப்படியே சொல்லு அப்படின்னு மாதிரி கண் காமிக்க அவனும் வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிடுறான். யாருன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்ல முடியுமா, அங்கே ஒருத்தர் செல்லில் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல அவனை பார்த்துட்டு இவனே தான் அப்படின்றாங்க. சரி நீங்கள் அவன் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னதுமே ரம்யா வந்துட்டு நைஸாக நழுவி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்தி எனக்கு என்னமோ இந்த பொண்ணு சொல்கிறத பார்த்தா இவன் இதே சோழியாக தான் அலைவான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், அதனால வாண்டடாக உங்கள் ஒய்ஃபை கொலை பண்ணுறதுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை, வேணா அந்த ட்ரக்ஸ் விஷயத்தை வேணால் நம்ம என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல கார்த்தி வந்துட்டு ஏதோ யோசனை பண்ணிக்கே இருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டு அபிராமியை காமிச்சிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு அம்மா உங்கள் வீட்டுக்கு தான் வர்றாங்க. இறங்குனதுமே கார்த்திக் தான் கால் பண்ணுறாங்க. கார்த்தி அப்போ தான் போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியில் வர்றாங்க. என்னாச்சுமா அப்படின்னு கேட்க, நாங்கள் வந்துட்டு அம்மு வீட்டு வரைக்கும் வந்திருக்கோம்ப்பா, நீ வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா கோவிலில் போய் ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிடு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, தீபா வந்துட்டு விளக்கு போடணுன்ற மாதிரி சொல்லியிருந்தேன், அவளுக்கு உடம்பு சரியில்லையில, அவளுக்கு பதில் நீ போட்டிருப்பா அப்படின்னு சொல்ல, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கோயிலுக்கு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த பக்கம் மீனாட்சியும் அபிராமியும் உள்ளே போகிறாங்க. வேலைக்காரி வந்துட்டு மேடம் வெளியில் போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க அப்படின்னு சொன்னதுமே வீட்டுக்குள்ளே வந்துட்டு உட்காந்து பார்க்குறாங்க. வீடு ரொம்ப அழகாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி மீனாட்சி சொல்ல, ஆமாம் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ரம்யா வந்துடுறாங்க. என்ன ஏதோ ஒரு கார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ், நீங்கள் வரேன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை இல்லைம்மா, அதான் பார்க்கலான்னு வந்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக போகிறாங்க. மேலே போனதுமே அவங்க அப்பா இருக்காங்க. இவங்க தான் வந்துட்டு தீபாவோட மாமியார் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தீபாவால் தான் என் பொண்ணு வந்துட்டு ரொம்ப மாறிட்டா, லேபர்ஸ் கிட்ட இப்போ என்கிட்டலாம் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறா, எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பன்மையாக நடந்துக்கிறா, இது எல்லாத்துக்கும் காரணம் தீபா உங்களோட குடும்பம் தான், நீங்கள் கூட இவளை பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு என்கிட்ட ஆசையாக சொல்லியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கும் ரம்யா வந்துட்டு ஒரு பொண்ணு மாதிரி தான், அவளை வந்துட்டு எந்த கஷ்டம் எது வந்தாலும் சரி அவளுக்கு இன்னொரு வீடு நாங்கள் இருக்கோம், எங்ககிட்ட வரலாம் அப்படின்ற மாதிரி அபிராமி சொல்லதை கேட்டு அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் கிடையாதுமா, இவ உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர வேண்டியவதான் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க புரியலையே அப்படின்ற மாதிரி அபிராமி கேட்க, நானும் என் பொண்ணுக்கு வந்துட்டு மாப்பிள்ளை தேடிட்டு இருந்தேன், நீங்களும் உங்கள் பையனுக்கு வந்துட்டு பொண்ணு தேடிட்டு இருந்தீங்க போல, ரெண்டு பேர் ஜாதகமே ஒன்றா சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் வந்துட்டு நேரம் என் பொண்ணை பார்க்க வந்திருக்கிறது, அதுங்களே என் பொண்ணு வந்துட்டு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு வர வேணான்னு சொல்லிட்டா, அதனால தாம்மா இப்படி சம்மந்தம் நடக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்ல ரம்யா வந்துட்டு வேமா நான் கட்டிக்க முடியாதவரை என் ஃப்ரெண்டு வந்துட்டு கட்டிட்டா அவள் வந்துட்டு சந்தோஷமா இருக்கணும், அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பில்டப் ஆக்டிங் விட ஆரம்பிச்சிடறாங்க. சரி வீட்டெல்லாம் சுற்றி காத்துமா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டு வீடை சுற்றி காமிக்க போகிற அவங்க அப்பா வந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுகிறாரு. நேரம் வீட்டில் இருந்தால் சந்தோஷமா இருந்திருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சிட்டு ஒரு இடத்துல நிற்கிறாங்க. கையில் என்ன ஆண்டி அப்படின்னு சொல்ல, புடவை அம்மா கடையில் வாங்கினது கிடையாது, கோவிலில் ஏலத்தில் எடுத்தது, பக்தர்கள் வந்துட்டு அவங்களோட ஆசையெல்லாம் நிறைவேறினதுக்கப்புறம் சாமிக்கு வந்துட்டு படைக்கிறதுமா இந்த மாதிரி சேலையெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க, போன தடவை மீனாட்சிக்கு எடுத்து கொடுத்தேன், இந்த தடவை தீபாக்கு அப்படின்னு சொல்ல அந்த புடவையே குறுகுறுன்னு ஆசையாக பார்க்குறாங்க ரம்யா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.